அம்மாஜி, நான் கடைசியாக இந்த மெசேஜ் ஒன்று போடுறேன். நான் ஒரு வருஷம் ஒன்றும் செய்யலாது என்னால். கொண்டு வந்து மாட்டி விட்டுட்டாங்க போல கிடக்கு. ஒன்றும் செய்யலாத கட்டத்தில் நிற்கிறேன் போல. ஆனால் ஒரு வருஷத்துல நான் உயிரோடு இருந்தா அம்மா கட்டாயம் நான் உனக்காக வருவேன். இவ்வளவு காசை கொட்டி சாகுறதுக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்க.
ஒரு ஆள் பாலச்சந்திரன் முல்லைத்தீவை சேர்ந்தவர், இன்னொரு பிள்ளை பகீதரன் நெல்லியடியை சேர்ந்தவர். இந்த நடுவில் நிற்கிறவர் தான் என் மகன் மிதுஷர்.
12 நாளா எனக்கு எங்க பிள்ளை எங்க இருக்கிறாருன்னு எனக்கு ஒரு இதுவுமே தெரியல.
யாழ்ப்பாணத்திலிருந்து பிரான்ஸ் மற்றும் பெல்ஜியம் ஆகிய நாடுகளுக்கு செல்வதற்கு முயற்சித்த இளைஞர் குழு ஒன்று ரஷ்ய ராணுவத்தினரால் யுக்ரைன் எல்லைப் பகுதியில் கட்டாய போரில் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாக யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அவர்களுடைய உறவினர்கள் குற்றம் சுமத்தியிருக்கிறார்கள்.
2024 10ஆம் மாதம் 4ஆம் தேதி Sri Lanka எம்பசி ஊடாக ஏர்போர்ட் ஊடாக ரஷ்யாவுக்கு போனவர். விசிட் விசாவில் பிரான்ஸ்ன்றதுக்காக ஏஜென்சியிடம் காசு கொடுத்து போனவர். அங்கே போய் ரஷ்யா எம்பசியில் ஏர்போர்ட்டில் ரங்கின உடனே ஒரு ஆர்மி கொமாண்டர் தான் போய் இவையை பொறுப்படுத்திருக்கிறார். பொறுப்படுத்தி கூட்டிக் கொண்டே ஒரு 4 நாள் வெளியில் வச்சுருந்துட்டு திருப்ப அவர் தன்னை கேம்புக்கு அழைச்சி கொண்டு போயிருக்கிறார். அப்போ நாங்கள் ஏஜென்சியிடம் எடுத்து கேட்டோம் ஏன் இப்படி என்று. அவர் தான் என்னட்ட கொண்டு வந்து ஒப்படைக்க போகிறார், நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று சொன்னார். அப்போ அந்த கேம்பிலேருந்து திரும்ப பிள்ளைக்கு மெடிக்கல் எடுத்திருக்கணும், ஆமி ஐசி ஒன்று கொடுத்துருக்கணும். அது ஏன் அதெல்லாம் கொடுக்குறீங்களு கேட்க, இதுகள் இருந்தால் தான் எங்களோட பிள்ளையை கொண்டு போய் அங்கால நாங்கள் விட வேணும், நீங்கள் ஒன்றுக்கும் பயப்படாதீங்க, அவங்க கேட்குறது எல்லாத்தையும் கொடுங்கோ செய்யுங்கோண்டு. என்ற பிள்ளையோடு சேர்ந்து இப்போ 6 பிள்ளைகள், அதில் யாழ்ப்பாணத்து பிள்ளைகள் 6 பேர். இப்போ 6 பேரும் அதில் சொன்னதெல்லாம் செய்திருக்கணும். ஆனால் பிள்ளைகளுக்கு தெரியாது இப்போ இராணுவத்துக்கு அவங்க சேர்த்து விட போகிறாங்களேன்னு பிள்ளைகளுக்கு அந்த விஷயம் தெரியலை. ஏன்னா மொழி பிரச்சனை, மொழி தெரியாது. அதால் நாங்கள் ஏஜென்சியையும் பிள்ளைகள் கேட்க அவர் சொல்லியிருக்கிறார், அவங்க கேட்குறதெல்லாம் செய்யுங்கோ கொடுங்கோன்னு பிள்ளைகள் செய்திருக்குது. இப்போ பார்த்தா பிள்ளைகளை இப்போ வந்து ட்ரைனிங்குன்னு சொல்லிக்கொண்டு ட்ரைனிங்கும் கொடுத்துருக்குறாங்க, ரஷ்ய ட்ரைனிங் கொடுத்துருக்குறாங்க, ஆர்மி ட்ரைனிங். அந்த ட்ரைனிங் கொடுத்து பிள்ளைகளுக்கு அதில் ஏதோ சம்பள காசும் வந்து விழுந்ததாம், காட்டு ஒன்று கொடுத்து வந்து விழுந்ததாம். அந்த சம்பள காசையும் அதுக்கு உள்ள ஆமிக்காரர் பெரியவர் காட்டை கொண்டு எடுத்துட்டாராம். அந்த அதுக்கும் அவ காட்டை கொடுங்கோ, அப்போ அந்த காசை எடுத்துகிட்டு உங்களை கொண்டு வந்து எங்களுக்கு தருவாருன்னு சொல்லியிருக்கிறான் ஏஜென்சி. இப்போ அவன் சொன்னதெல்லாம் இந்த பிள்ளைகள் அவ்வளோ பேரும் செய்திருக்கணும். இப்போ ஒரு நேற்று ஒரு ரஷ்ய இராணுவ வீரர்கிட்ட ஃபோனில் இருந்து எனக்கு மெசேஜ் மட்டும் போட்டிருக்கிறார். இங்கே கொஞ்சம் சிக்கலாக நடத்த நிற்கிற நம்ம ஏஜென்சி மேலே நம்பி இனி பிரியோசனம் இல்லை, நீங்கள் அங்கே கொடுக்க வேண்டிய இடமெல்லாம் கொடுத்து எங்களை மீட்க பாருங்கண்டு.
அதில் குருநகர் பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடைய இளைஞர் ஒருவரும், முல்லைத்தீவு பகுதியைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தந்தையொருவரும், யாழ்ப்பாணம் நெல்லியடியைச் சேர்ந்த 20 வயதுடைய இளைஞரும் முகவரினால் அழைத்து செல்லப்பட்டு ரஷ்ய ராணுவத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது.
எனக்கு வந்து ஒரே ஒரு மகன் தான், ஹஸ்பண்டும் இல்லை. அவர் தான் என்ன வச்சு பார்த்தது. எங்களோட பொருளாதார சூழ்நிலையை கருத்துல கொண்டுதான் இப்படி போனவர், வெளிநாடு போறதுக்குன்னு சொல்லி போனவர். சேர்ந்தாங்க அளவு பயிற்சி எடுத்த முடிய சொல்லிச்சு, நம்ம உங்களை இன்றைக்கு கொண்டு வந்து எங்களோட கையில தருவினம்னு சொன்னா அப்புறம் பிள்ளைகளை ஏத்தி கொண்டு போயிருக்கணும். ஏத்தி கொண்டு போன கையோட பிள்ளைகளை கொண்டு அங்கே ஒரு கேம்பில் விட்டுருக்கணும். அப்ப அந்த கேம்பில் விடையக்க இந்த பிள்ளை கடைசியா ஒரு 3 வாய்ஸ் மெசேஜ் போட்டவர். எனக்கு பிள்ளை அழுது அழுது 3 வாய்ஸ் மெசேஜ் போட்டவர். அதுக்கு பிறகு எனக்கு 12 நாளாச்சு. இன்று வரைக்கும் இந்த பிள்ளை எங்க இருக்கிறார் எப்படி இருக்கிறாருன்னு ஒரு தொடர்பும் இல்லை.
அம்மாஜி, நான் கடைசியாக இந்த மெசேஜ் ஒன்று போடுறேன். நான் ஒரு வருஷம் ஒன்றும் செய்யலாது என்னால். கொண்டு வந்து மாட்டி விட்டுட்டாங்க போல கிடக்கு, ஒன்றும் செய்யலாத கட்டத்தில் நிற்கிறேன் போல. ஆனால் ஒரு வருஷத்துல நான் உயிரோடு இருந்தா அம்மா கட்டாயம் நான் உனக்காக வருவேன். இவ்வளோ காலமாக கஷ்டப்பட்டீர்கள், என்னால் சந்தோஷமாக வச்சிருக்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். நான் அது என்னால் கடவுள் அதுக்கு கொடுத்து வைக்கல போல. பாப்போம் என்ன நடக்க போன்னு எனக்கு ஒன்றும் சொல்ல தெரியலம்மா. என்ன நடக்க போகுதுன்னு ஒன்றும் தெரியாது கிடக்கு. அதான் நான் சொல்றேன், ஒரு வருஷத்துல நான் உயிரோட இருந்தா அம்மாட்ட வருவேன். இல்லாட்டி கடவுள் என்ன செய்யுதுன்னு எனக்கு தெரியல.
நானும் ஏஜென்டோட எங்களோட சொந்தக்கார அண்ணனுக்கும் போன் அடிச்சு அடிச்சு கேட்பேன், அண்ணா அப்படி எந்த பிள்ளை எங்கன்னு தெரியல, 12 நாள் ஆச்சு, நீங்க கொண்டாந்தாங்க அடுத்து தாங்கோ தாங்கோண்டு கேட்க சொல்லுவார். அப்போ நான் கதைச்சிருக்கிறேன்னு அது கவரேஜ் இல்லாத இடத்துல நிக்கிறார். போன் வாங்கி வச்சுட்டாங்க. அவர் எடுப்பார், போன் எடுப்பார். தான் 2 நாளையால கூட்டி கொண்டு வந்து தான் அங்கால எடுத்துருவேன் எடுத்துருவேன் இப்படியே சொல்லி சொல்லி ஒவ்வொரு கிழமையும் காலத்தை கடத்தி கடத்தி இன்னைக்கு 12 நாள் ஆச்சு. 12 நாளா எனக்கு எங்க எந்த பிள்ளை எங்க இருக்கிறாருன்னு எனக்கு ஒரு இதுவுமே தெரியல.
ஒரு ஆள் பாலச்சந்திரன் முல்லைத்தீவை சேர்ந்தவர், இன்னொரு பிள்ளை பகீதரன் நெல்லியடியை சேர்ந்தவர். இந்த நடுவில் நிற்கிறவர் தான் என் மகன் மிதுஷர். மற்ற பிள்ளைகளோட படங்கள் அவைக்கு கிடைக்கலையே அனுப்புறதுக்கு. அவைய வேறு வேறு இடங்களில் கொண்டு எல்லையெல்லாம் விட்டுட்டாங்க அடிபாட்டுக்கு. அப்போ அந்த பிள்ளைகளோட படங்கள் கிடைக்கல. இவை 3 பேரோட படமும் தான் இப்போ தற்சமயம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
தற்போது சண்டையில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதாக குறித்த நபர் யாழ்ப்பாணத்தில் இருக்கும் தன்னுடைய தாய்க்கு குரல் பதிவையும் அனுப்பியிருக்கின்றார்.
இவ்வளவு காசை கொட்டி சாகுறதுக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்க. அப்படி இதென்ன நான் ஒரே ஒரு வழி, என் அம்மா பாக்குறேங்க, நான் கட்டாயமா கால்கையை நானே சுட்டு கொண்டு நானே Sri Lanka வுக்கு வருவேன். நீங்க யோசிக்காதீங்க, அல்லாதீங்க.